தம்பி விஜய் என்னை மறந்திருக்கலாம், அதற்காக நான் அவரை திட்டியதாக அர்த்தமில்லை: சீமான். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்காதது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விளக்கமளித்துள்ளார். விஜய் தன்னை மறந்திருக்கலாம் என்றும் அதற்காக அவரை நான் திட்டியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். சென்னையில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றும் முடிவைக் கண்டித்து நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட பின் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நான் விஜயை திட்டியதாக யார் சொன்னது? திராவிடம் அல்லது தமிழ் தேசியம் என ஏதாவது ஒன்றில் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டிலும் இருப்பதாக கூறுவது என்ன நியாயம் என்றுதான் கேள்வி எழுப்பினேன். இந்த முறை அவர் என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல மறந்திருக்கலாம் என்றார். முன்னதாக tvk தலைவர் விஜய் திராவிடமும் தமிழ் தேசியமும் தனது கட்சியின் இரு கண்கள் என்று கூறியதை சீமான் கடுமையாக விமர்சித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தில் சீமான் பேசுகையில், அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றும் சட்ட மசோதாவை அரசு மறுபரிசீலனை செய்து திரும்ப பெற வேண்டும். 2008இல் கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது கொண்டுவரப்பட்ட இதே போன்ற சட்டத்தை பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கடும் எதிர்ப்பால் திரும்பப் பெற்றார். மீண்டும் அதே சட்டத்தை கொண்டு வருவது அதிகாரத்திமிரின் வெளிப்பாடு என்று சாடினார். தமிழ்நாட்டில் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம் குறித்தும் சீமான் கவலை தெரிவித்தார். குறைந்தது 75 லட்சம் பேர் வேலையின்றி தவிக்கின்றனர். 3937 பணியிடங்களுக்கு 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதுகிறார்கள். இந்த வேலையும் தகுதியானவர்களுக்கு முறையாக கிடைப்பதில்லை என்றார். திமுக மற்றும் tvk இடையான போட்டி குறித்து பேசிய அவர், 60 ஆண்டுகால கொள்கைகளைக் கொண்ட ஒரு கட்சியை சினிமா கவர்ச்சியால் வீழ்த்திவிட முடியாது. ஒரு வலுவான கொள்கை மற்றும் கோட்பாடு கொண்ட கட்சியால் மட்டுமே அது சாத்தியம். அந்த மாற்றத்திற்கான அரசியலை நாங்கள் முன்னெடுத்துச் செல்கிறோம் என்று குறிப்பிட்டார். மேலும் திமுகவை எதிர்த்தால் பாஜகவின் கைக்கூலி என்றும், பாஜகவை எதிர்த்தால் கிறிஸ்தவ கைக்கூலி என்றும் முத்திரை குத்தப்படுவதாக அவர் வேதனை தெரிவித்தார்.